Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு நான் ரெண்டு பனானா எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு பனானாவை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு பனானாவும் நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுவும் இந்த மாதிரி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக ரெசிபியை நம்ம வந்து செஞ்சிடலாம். அதுக்காக தான் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம ஸ்டவ்வில் எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இந்த பனானாலாம் பார்த்திங்கன்னா நல்லா குக்காகி இந்த மாதிரி நல்லா வெந்து நல்லா இலகி வரணும். இந்த மாதிரிக்கு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு பழம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து கால் கப்பு ரவை வந்து சேர்த்துக்கலாங்க. ரவை சேர்த்துட்டு இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அரை கப்பு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு இதுவும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் காய்ச்சி ஆற வச்சின பால் வந்து ஒரு டம்ளர் இருக்குது. அதில் வந்து ஒரு டம்ளர் பாலை ஊற்றிக்கிறேன். அதாவது சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பால் அதை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த ரவையெல்லாம் இந்த பாலில் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இன்னொரு கொஞ்சம் பால் இருக்குது, அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பெரிய டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்தவாறு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்வீட்டை செய்யும் போதே நல்லா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் ஹெல்த்தியான சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இப்போது இப் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா திரண்டு வரணும்.
நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா திக்காகி வந்ததும் நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே திரண்டு வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. கையில் ஒட்டுற மாதிரியா இருந்தால் லேசாக கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டையும் பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சதுக்கப்புறம் காட்டுறோம் பாருங்கள், எல்லாமே பிடிச்சாச்சு. இப்போது இந்த உருண்டைகளெல்லாம் நம்ம வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ண போகிறோங்க. அதுக்காக ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இந்த உருண்டைகள் எல்லாம் அந்த நெய்யில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒவ்வொன்றா எடுத்து சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது அப்படியேவும் சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக நெய் வந்து ஊற்றி இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணும்போது இன்னுமே நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இந்த மாதிரி பேனை எடுத்து இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. பொறுமையாக திருப்பி விடுங்க. திருப்பும்போது கட்டிகள் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லேசாக தேங்காய் துருவல் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டு திருப்பி விட்டு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி. அவ்வளோதான், நம்மளோட ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது, நல்லா வெந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். Thanks for.